வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து ஒரு chicken kuruma ஒன்று வச்சு காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சிக்கன் 3/4 கிலோ, வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 3 தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு 6-7 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள், இது குழம்பு மிளகாத்தூள். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. சிக்கன் அதுக்கு மசாலா ஒன்று போடுவேன் நான், அதை நான் போட சொல்ல உங்களுக்கு காட்டுறேன்.
ம் சொல்.
அப்புறமா நான் வந்து சிக்கன் தாளிக்கிறேன். நான் சிக்கன்றதுனால கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பாருங்க, சிக்கன் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். நான் ஸ்கின் இல்லாமல் தான் வாங்கியிருக்கேன். நான் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கிறேன். சோம்பு ஒரே ஒரு பட்டை மட்டும் போட்டுக்கிறேன். அப்புறமா சோம்பு போட்டிருக்கேம்மா, இலை போட்டிருக்கேன். நான் பட்டெல்லாம் அரைக்கிறதுக்கு போட்டுட்டேன், தெரியாமல் சொல்லிட்டேன். அந்த பாருங்க, இலை மட்டும் பிரிஞ்சி இலை மட்டும் போட்டிருக்கேன். ஒன்றே ஒன்று
சோம்பு இலை.
இலை மட்டும் தான் போட்டிருக்கேன். மற்றதெல்லாம் நான் பொடியாக போட போகிறேன். போட்டுட்டு பச்சை மிளகாய் முதல்ல போட்டுடுங்க. குருமான்றதுனால வெள்ளை கலர் வரக்கூடாதுன்னு நான் பச்சை மிளகா போட்டிருக்கேம்மா. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணான்னா கம்மி பண்ணிவிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா சரியாக போயிடும். நான் வந்து குருமா வெள்ளையாக வேணுன்றதுக்காக கொஞ்சம் வந்து பச்சை மிளகா கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு வதங்கிட்டோன்னு தக்காளி போட்டுக்கலாமா? வதங்கட்டும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும், கொஞ்சம் வதங்கட்டோமா. வதங்கினா நல்லா இது குருமா வந்து நான் கொஞ்சம் திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோன்னா தக்காளி போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே அரைச்சி வச்சுருக்கேன். அது 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு. கொஞ்சம் வதங்கிட்டு தக்காளி போட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டுட்டு அப்படியே விட்டுடாதீங்கம்மா, அடி பிடிச்சிடும். கொஞ்சம் கலர்ன மாதிரியே பண்ணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அடி பிடிக்காது. தக்காளி போட்டு தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும்.
வதங்கிடுச்சு, பாதி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் வந்து கழுவி தண்ணியே இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கோம்மா. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சிக்கன் வதங்கி அந்த வெள்ளையாக வரணும் இல்லைங்களா? வெள்ளையாக வந்தோடனே நம்ம மசாலா போடலாம். கொஞ்சம் வதங்கட்டும், கொஞ்சம் வதங்கட்டுமா. அதில் இருக்க தண்ணி கொஞ்சம் வெளியில் வரணும். வெளியில் வந்துட்டு வதங்கிடுச்சு. இந்த வதங்கிடுச்சுமா. இந்த பாருங்க, தண்ணி வெளில வந்துடுச்சு பாருங்கள். நம்ம தண்ணியே இல்லாத போட்டோம், தண்ணி வெளில வந்துடுச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள்மா, பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம வீட்டுக்கு எல்லா குழம்புக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள். ஒரு ஸ்பூன் இருக்குமா போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள். இதை பாருங்கள், கலருக்காக போடுறது நான், அவ்வளோதான். உப்பு பாருமா, உப்பு போடுறோம். 2 ஸ்பூன் உப்பு இருக்குமா போடுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு கலரு கலரிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலரிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மூடிடலாம். பார்த்தீங்களா? அதை தண்ணி விட்டு மூடிடலாம். அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாருங்கள், இது முழுகிற அளவுக்கு போட்டு குருமா தான், அதனால் வந்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு அப்படியே வேணும்னாலும் வேக வச்சுக்கலாம். மேலே வெறும் மூடி போட்டு, இல்லை வெயிட்டு போட்டு சீக்கிரம் ஆயிடணுன்னா நம்ம வெயிட்டு போட்டு வேக வச்சுக்கலாம். வெயிட் போட்டுடலாம். 3 விசில் மீடியத்தில் வச்சு ஒரு 2 விசில் வச்சிங்கன்னா கூட போதுமா, வெந்துடும். சிக்கன் தானே, சீக்கிரம் வெந்துடும். நான் அப்படியே தான் மூடி வைக்க போகிறேன். நான் அப்படியே தாம்மா வேக வச்சுருக்கேன். நான் வெயிட் போடல. பாருங்க, அப்படியே தான் வேக வச்சுருக்கேன். வேகட்டும், அப்புறம் காட்டுறேன். கொஞ்சம் வேகட்டும். அப்புறமா இது குருமா குழம்புக்கு வந்து நான் தேங்காய் போடுறேன். நல்லா ஒரு அரை முடி தேங்காய் கம்மியாக, கொஞ்சம் அரை முடி கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை முடி போட்டிருக்கேன். பாருங்க, இதில் வந்து ஒரு 2 கரண்டி போடுறேன் குருமா மசாலாம்மா இது.
இது குருமா மசாலா. இது எங்களோட சேனலில் போட்டிருக்கோம். சேனலில் போய் பாருங்கள். இதோட லிங்க் வேணும்னா எங்களுக்கு கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள், நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம். சேனலில் போய் பாருங்கள்.
இது பாருங்க, ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் போட்டு நைஸாக அரைச்சிப்போம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். தேங்காய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் போட்டிருக்கிறதுனால.
என்ன பாருமா,
அப்பா செம்ம வாசனை.
பார்த்தீங்களா? நல்லா ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நான் அப்படியே தான் முக்கால்வாசி வேக வச்சிருவேன். ஏன்னா உடஞ்சிரும் கறி. நீங்கள் ஒரு 3 விசில் போட்டு எடுத்தீங்கன்னா கறி தனி தனி தனியாக உடஞ்ச மாதிரி ஆகிடுது. நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா கறி உடையாது. 10 நிமிஷம் தான் நம்ம நல்லா வதக்கிறோம் இல்லைங்களா, ஒரு 10 நிமிஷம் தான் வெந்துடும். பாருங்க, இந்த அரைச்சி தேங்காய், அந்த மசாலா நாங்கள் குருமா மசாலா வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் தேங்காய்.
எங்கள் சேனலில் போட்டிருக்கோம் அந்த குருமா மசாலா. அதை போட்டு தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன். நான் எல்லாத்தையும் ஊற்றிடுறேன்.
கொதிக்குது கொதிக்குது, நல்லா கொதிக்குது.
உங்களுக்கு இது கொஞ்சம் பச்சை வாசனை போனோமா, தேங்காய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதிக்கிட்டோன்ட்டு மல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம் இருங்க. நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்றேன். டிஃபனை தொட்டு சாப்பிடலாம், சில நாளுக்கும் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும்மா இது. ஒரு முட்டை ஆம்லேட்டே இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை.
சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்தோடும் செம்மையாக போகும். கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதிச்சிச்சா பார்க்கலாம். இதை பாருங்கள், செம்மையாக கொதிச்சிச்சு பாருங்கள்.
அதை ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் அந்த வாசனை, பச்சை வாசனை.
சரியான வாசனைம்மா. ஒரு கொதிக்கிட்டோம், அந்த வாசனை போனது பாருங்க, சரியான வாசனைமா. ஹோட்டல் குருமா விட கெட்டது, அவ்வளோ செம்மையாக இருக்குது வாசனை. இதை பாருங்க, கலர் எப்படி இருக்குது பாருங்க. உங்களுக்கு கலர் வந்து பச்சை மிளகா ரொம்ப தேவையில்லைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்கம்மா. கலர் பச்சை மிளகா கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க, கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டேன். நான் தாளிப்பும் முதலே நான் போட்டுட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை நிறைய போட்டிங்கன்னா அந்த வாசனை அடிச்சிட்டோம்மா, சிக்கன் வாசனை. கொத்தமல்லி போட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடலாம். அந்த கொத்தமல்லியோட இதுவெல்லாம் உள்ளே இறங்கட்டும். காட்டு. இந்த பாரும்மா, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, தோசை, இட்லி, அப்புறம் நான் எல்லாத்தோட செம்மையாக இருக்கும்மா. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்கிறதா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம்
பீஸ் எடுத்து காட்டுங்க. வெந்துருச்சு இல்லை?
செம்மையாக வந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு.
ஆ, ஓகே ஓகே. ம், ஓகே ஓகே.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.